அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் காரணமாக மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மீன ராசி அன்பர்கள் அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் யாராவது மீன ராசிக்காரர்கள் இருக்காங்க, தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது மீனராசிக்காரர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். உங்களுக்கும் இந்த பதிவு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்குங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகம் மாற்றம், கிரக நிலைகள் அப்படிங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு வந்து சாதகமான நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் தங்களுடைய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும், அதாவது சிறு முயற்சி கூட உங்களுக்கு பெரிய அளவில் நல்ல மாற்றத்தையும் நல்ல நல்ல பலன்களையும் வந்து உங்களுக்கு தரும் அப்படின்னு சொல்லலாம். வெற்றி அடைய அதிகபட்சமான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி மறைமுகமாக இருந்த எதிர்ப்புகள், எதிரிகளினுடைய தொல்லைகள் இந்த காலகட்டத்தில் வந்து விலக ஆரம்பிச்சிடும். குடும்ப சூழல் ஓரளவுக்கு சாதகமாக இருக்க பெற்றாலும் அவ்வப்போது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், இல்லை விவாதங்கள், அப்படி இல்லைன்னா சின்ன சின்னதான வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் எழுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இருப்பினும் நீங்கள் கொஞ்சம் அனுசரணையோடு விட்டு கொடுத்து சென்றீங்க அப்படின்னா பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் ரீதியாக மிகவும் சிறப்பாக இருக்க பெறுகிறதுங்க. மற்றபடி வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், பெரியவர்கள், முதியவர்கள் அப்படின்னு இருக்கும்போது அவர்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருப்பது அவசியமான ஒன்று. மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் அதி அற்புதமான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். மாணவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து உங்களுக்கு நற்பலன்களை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் வந்து உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். வெளியூர் வெளிநாட்டில் சென்று கல்வி பயில ப பலருக்கும் வந்து வாய்ப்புகள் வந்து இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இது ஒரு சாதகமான சூழ்நிலை ஏற்பட வாய்ப்பு கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கப்பெறுகிறது.
மற்றபடி சக பணியாளர்கள் மத்தியில் சின்ன சின்ன விவாதங்கள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. ஆனால் மற்றொரு புறம் வந்து உங்களுக்கு வேலை பளு அது வந்து கொஞ்சம் அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்படுகிறதுங்க. வேலை பளு இருக்கிறது காரணமாக உங்களுக்கு ஒரு சில நேரங்களில் டென்ஷன், கோபம் இருக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் வீட்டில் வந்து காட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதனால் அதற்கு ஏற்றவாறு தங்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் மாற்றி அமைப்பது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வேலை பணிகள் விஷயம், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பணியிடத்திலேயே முடித்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அது குடும்பம் வரைக்கும் எடுத்துகிட்டு வராத வரைக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது ஒரு அதி அற்புதமான ஒரு காலகட்டமாகவே இருக்கப்படுகிறதுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
தேவையற்ற பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரத்தான் செய்யும். நீண்ட நாட்களாக தங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த எதிரி பிரச்சனைகளும் தலை தூக்க ஆரம்பிக்கலாம். நிதி நிலைமை ஓரளவுக்கு சீராகும் என்றாலும் மற்றொரு புறம் செலவினங்கள் அதிகரிக்கிறதன் காரணமாக நிதி நிலைமை மோசமடையவும் வாய்ப்புகள் இருக்கு. கடன் அனைத்துமே அதிகபட்சமாகவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை செய்யறத முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. புதிய நண்பர்களினுடைய வருகை வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா புயலையும் ஏற்படுத்தலாம். அதனால புதிய நண்பர்களினுடைய சேர்க்கையில சற்று கவனமாக இருங்க. அவர்களிடத்துல பேசும்போதும் பழகும்போதும் விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும் போதும் முக்கியமாக தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்ள தேவை கிடையாது. அது தங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையையும் கொண்டு வந்து சேர்க்கலாம். அதே மாதிரி திருமணத்தை பொறுத்த வரைக்கும் தடை தாமதம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நீடிக்கத்தாங்க செய்யும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பல விஷயங்களை யோசிச்சு யோசித்தே இருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த காலம் எதிர்பாராத பல சிக்கல்களையும் உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிரகங்களினுடைய அமைப்பு தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய சிக்கலை உண்டு பண்ணும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் வாய்ப்புகள் வந்து அதிக அளவில் ஏற்படுங்க. அந்த வாய்ப்புகளையும் நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. நழுவ விடாமல் பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் அவசியமான ஒன்று. யாரையும் இந்த காலகட்டத்தில் எதிர்த்து பேச வேண்டாம், அவமானப்படுத்தியும் பேசாதீங்க. எந்த ஒரு பிரச்சனைக்கு பின்னாலும் உங்களுக்கு ஒரு நல்லது மறைந்திருக்கிறது. அதை அலசி ஆராய்ந்து எடுக்கிறதுல தான் உங்களுடைய திறமையே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துங்க. வேகமாக செயல்படுவதை விட விகே விவேகத்தோடு செயல்படுவது இந்த காலம் உங்களுக்கு கூடுதல் வெற்றியை தரும் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கொண்டு இந்த காலத்தை கடந்தீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை தவிர்த்து அதிகப்படியான நன்மைகளை அடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் கொஞ்சம் வேலை பளு அதிகமாகத்தாங்க இருக்கும். வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டிய சூழ்நிலையும் பலருக்கும் உருவாகலாம். சுப செலவுகள் ஏற்படும். பிள்ளைகளுக்கு விடுமுறை நாட்கள் வரப்போகிறது. அதனால கொஞ்சம் அலைச்சல் கூடுதலாகத்தான் இருக்கும்.
தங்களுடைய பிரச்சனைகளை நீங்களே எதிர்கொள்ளும் விதம் மிகவும் அழகாக இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளையும் மிக மிக சுலபமாக தீர்த்து வைப்பீங்க. புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வீங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கலை அழகாக அவிழ்த்தும் விடுவீங்க. வாடிக்கையாளர்களை கவருவதில் இந்த காலம் தங்களுக்கு பெரிய அளவில் முக்கிய பங்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய அழகு, வசீகரம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சற்று கூடி இருக்கும். காரணம் திறமையான சிந்தனை. இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க, அனைத்துமே சுபமாக நடந்து முடியும். அதே சமயம் நேர்மை, நியாயம், கடமை, கட்டுப்பாடு அப்படின்னு இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருப்பீங்க. நீங்களும் குறுக்கு வழிக்கு போக மாட்டீங்க. உங்களை சுற்றி இருப்பவர்களையும் நேர்வழியில் நடத்தி செல்வீங்க. இதனாலேயே சில பல சிக்கல்களை தாங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். இருப்பினும் பொறுமையை கையாளுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல தங்களது வேலையை மட்டும் பார்ப்பது அவசியமாகிறது. அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளை மூக்க நுழைக்க வேண்டாம். அடுத்தவர்கள் என்ன விஷயமாக ஆலோசனை கேட்டாலும் அதில் பெரியதளவில் ஆர்வமும் காட்ட வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனையையும் ஏற்படுத்தலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த நல்லது, எதிர்பார்த்த லாபம் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்க பிறக்கிறது. அதே சமயம் புது தைரியம் இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு பிறக்கும். தன்னம்பிக்கை பிறக்கும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் முட்டி மோதி பார்க்கலாம் அப்படின்ற முடிவுக்கே நீங்க வந்துடுவீங்க. வேலையில தங்களுடைய பிரச்சனைகளை வெளிப்படையா பேசிடுவீங்க. மேலதிகாரிகளுடைய நம்பிக்கையையும் நீங்க பெறுவீங்க. வியாபாரத்துல இருந்து வந்த பிரச்சனைகளையும் சரி செய்வீங்க. லாபத்தை உயர்த்த நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் நிச்சயம் தங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதிக வட்டிக்கு மட்டும் கடன் வாங்காதீங்க. வாங்க வங்கி கடன் முயற்சி இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். அதே மாதிரி கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்துறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லைன்னா சிறிது இரத்த காயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பும் இருக்கிறது. அதே மாதிரி நிறைய ஆச்சரியமான நல்ல விஷயங்களை வந்து நீங்கள் அடைவதற்கான வாய்ப்பும் இருக்க பெறுகிறதுங்க. இது நாள் வரைக்கும் பிரச்சனையில் சிக்கி இருந்த தங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். நிதி நிலைமை ஓரளவுக்கு சீராகும். கடன் சுமையும் படிப்படியாக குறையும். பல நாள் பிரச்சனையில இருந்து தங்களை விடுபட வைக்க கடவுள் ஆசீர்வாதத்தை வழங்க போகிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். இருப்பினும் கவலைப்படாதீங்க. சோம்பேறித்தனம் இல்லாம தங்களுடைய முயற்சிகளில் மட்டும் முழு கவனம் செலுத்தினால் போதுமானது. இந்த காலம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதனால பெரிய அளவில் பயமோ அல்ல கவலையோ நீங்க கொள்ள வேண்டாம். இருந்தாலும் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தை செலுத்த பாருங்க. துணிச்சலை அதிகப்படுத்தி கொள்ளுங்க. பிரச்சனையை கண்டு பயந்து ஒதுங்க வேண்டாம். பிரச்சனையை நேருக்கு நேர் பார்த்தாலே போதும், தங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது.
அதே மாதிரி அயராது உழைப்பீங்க. தங்களுடைய குடும்ப சூழ்நிலையை மாற்ற நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் தங்களுக்கு முழு வெற்றியை கொடுக்கும். அதற்கு கடவுளை உறுதுணையாகவே இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். வேலையில் இருந்து வந்த சிக்கல் நீங்கும். சேமிப்பை அதிகரிப்பீங்க. வேலையில் கடின உழைப்பை முதலீடாக போடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த லாபத்தை எடுப்பதற்கு கடினமான உழைப்பு உங்களுக்கு பெரிய அளவில் வந்து உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். தங்களுக்கான நல்லதை மட்டும் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. தங்களை சுற்றி இருப்பவர்களுடைய வாழ்க்கையின் நலனிலையும் அக்கறை காட்டுவீங்க. இரவு நல்ல தூக்கத்தை பெறுவ பெறுவதற்கான வாய்ப்பும் பலருக்கும் இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் சில விஷயங்களில் மட்டும் கவனத்தோடு நடந்து கொண்டீங்கன்னா போதுமானது. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவைங்க. கூடுமான வரைக்கும் செலவுகளை குறைப்பது ரொம்ப நல்லது. எதிர்பாராத செலவுகள் சில பேருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையை உண்டு பண்ணலாம். அதனால ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க.